ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. மத்தேயு எழுதின சுவிசேஷம் 28ஆம் அதிகாரம் 18, 19, 20 வசனங்களிலே, அப்பொழுது இயேசு சமீபத்தில் வந்து அவர்களை நோக்கி, வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீசராக்கி பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தில் அவர்களுக்கு ஞான ஸ்நானம் கொடுத்து நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கைக்கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்றார். கவனிங்கள், இது இயேசு கிறிஸ்து தம்முடைய சீசர்களுக்கு கட்டளையிட்ட பிரதான கட்டளை. அந்த பிரதான கட்டளை நிமித்தமாகத்தான் அகில உலகத்துக்கும் அவர்கள் சுவிசேஷத்தை சுமந்து சென்றார்கள். முதலாவது அப்போஸ்தலர்கள் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மட்டுமே சுவிசேஷத்தை சொன்னார்கள். அதற்கு பிற்பாடு புறஜாதிகளுக்கும் சுவிசேஷத்தை சொன்னார்கள். அது நாம் அறிந்திருக்கிற ஒன்றுதான். கவனிங்கள், அப்படி இருக்க இயேசு கிறிஸ்துவனுடைய சுவிசேஷத்தை யார் யார் எங்கெங்கே போய் சுவிசேஷம் சொல்லுகிறது என்கிற ஒரு காரியத்துக்காக சீட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிற ஒரு பழக்கம் அந்நாளிலே இருந்தது. ஆகினாலே சீசர்கள் அப்போஸ்தலர்கள் எல்லாரும் சேர்ந்து யார் யார் எங்கெங்கே போகிறது என்று, எந்தெந்த நாட்டுக்கு போகிறது என்று சொல்லி பெயர் எழுதி சீட்டு போட்டு குலுக்கி எடுத்தார்கள். தோமாவுக்கு இந்தியாவுக்கு போகும்படியாக 2 முறை சீட்டு விழுந்தது. ஆனால் தோமா மறுத்து விட்டார், இந்தியாவுக்கு நான் போக மாட்டேன் என்று சொல்லிவிட்டார். கவனிங்கள், அப்படி இருக்கிற பொழுது ஒரு நாள் ஆண்டவரே அவருக்கு தரிசனமாகி, நீ இந்திய தேசத்திற்கு போக வேண்டும் என்று அந்த சொப்பனத்திலே, அதாவது அந்த தரிசனத்திலே அவரோடு பேசினார். கடைசியிலே மனதில்லாதபடிக்கு இந்த தோமா இந்த இந்திய தேசத்துக்கு வருகிறதுக்கு என்ன செய்யலாம் என்று யோசித்து கொண்டிருந்தார். அந்த சமயத்திலே கவனிங்கள், வட இந்தியாவை அரசாண்டு கொண்டிருந்த ஒரு அரசன் கிபி 20 முதல் 50 வரை அந்த ராஜா அரசாண்டான் என்று சரித்திரங்கள் கூறுகின்றன. அதாவது கொண்டப்போர் ராஜா என்கிறது அவனுடைய பெயர், கொண்டப்போர், அதாவது குண்டாபர் அப்படிங்கிற உச்சரிப்பும் அதற்கு உண்டு. இந்த ராஜா வட இந்தியாவிலே பஞ்சாப் பகுதியிலே, அதாவது அரசாண்டு கொண்டிருந்த காலத்திலே ஒரு சிற்றரசன் போல இருந்து அரசாண்டு கொண்டிருந்தான். இவன் அங்கே அரசாண்டதுக்கு உண்டான அத்தாட்சிகள் இல்லை என்று முதல்ல சொல்லி கொண்டிருந்தவர்கள் இப்பொழுது சமீபத்திலே அதற்கான அத்தாட்சிகள் கிடைத்திருக்கின்றன. 1800 கவனிங்கள், 90 அவர் அங்கே அரசாட்சி செய்ததற்கான அவர் பெயர் பொறித்த நாணயங்கள், செம்பு, வெள்ளி, தங்க நாணயங்களும் கூட கிடைத்திருக்கின்றன. இந்த நாணயங்களிலே அவருடைய படம் போடப்பட்டிருக்கிறது. ஆகையினாலே வருஷமெல்லாம் கிடையாது. ஏனென்றால் கிமு கிபி என்கிறது அதற்கு பிற்பாடு வந்தது தான். ஆகையினாலே கவனியுங்கள், அவருடைய பெயரை தாங்கி அவருடைய லட்சணை, அதாவது முத்திரை போட்ட நாணயங்கள் கிடைத்திருக்கின்றன. அதை வைத்து கொண்டபோரஸ் என்கிற ராஜா அது ஆண்டார் என்கிறதை குறித்து தகவல்கள் இருக்கின்றன.
Christian apostle Saint Thomas came to Sirkap in 40 AD. The origin of Christianity in India is traced to Saint Thomas, one of the apostles of Jesus Christ. A few years after the crucifixion of Jesus Christ, Thomas met Ebenezer, a trade agent of King Gondophares, who was ruling northwest India, which included the present Pakistan and Afghanistan. Thomas came to know that the trader was looking for an architect to build a palace in Western style for his king. Jesus appeared to them and recommended Thomas as a very good architect and sent him along with Ebenezer to India. King Gondophares was happy to receive Thomas and gave him a lot of money to build a palace. Thomas gave it all to the poor and needy and started his mission of preaching the gospel. After 6 months, the king summoned Thomas and asked for the palace. And Thomas replied, "The palace is in heaven." The king got angry and sent him to jail. That night the king's brother became very sick and died. The king remembered Saint Thomas and brought him to see his brother's body. Touching the body, Thomas brought him back to life. The king's brother explained about the palace in heaven, which he saw after death. The king and his men were shocked by this miracle and fell at the feet of Saint Thomas and got baptized. Many people got converted.
எப்படியோ அங்கிருந்து, அதாவது அந்த கொண்டபோரஸ் ராஜா ஒரு அரண்மனை கட்ட வேண்டும், அந்த அரண்மனைக்கு நல்ல தச்சர் வேண்டும், அந்த தச்சனை நீர் தான் கண்டுபிடித்து கொடுக்க வேண்டும் என்று சொல்லி இன்டர்நேஷ்னல் வாணிபம் செய்த ஒரு ஹாப்பான் என்று சொல்லப்படுகிற ஒரு மாலுமி அதிபர், அவரை பிடித்து எனக்கு ஒரு தச்சரை நீ கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி அனுப்ப, இவர் என்ன செய்கிறார்? இஸ்ரவேல் தேசத்தில் யாராயிலும் தச்சரகப்படுவார்களா என்று அங்கே போன பொழுது வாணிபத்து நிமித்தமாய், அதாவது வியாபார நிமித்தமாய் போகிற பொழுது அங்கே தேடுகிறார். அப்போது வழினாக இங்கே ஒரு தச்சர் இருக்கிறார், அவர் சொன்னபடியெல்லாம் எப்படி நீங்கள் செய்ய சொல்கிறீர்களோ அப்படி எப்படிப்பட்ட தச்சு வேலையை செய்யக்கூடியவர் என்று சொல்லி இந்த தோமாவை அடையாளம் காட்டுகிறார்கள். தோமா எங்களுடைய ராஜா இப்படி ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறார், அப்படி ஒரு அரண்மனை கட்ட வேண்டும், நீர் வாரும் என்று சொல்லி அவரை அழைத்து, தோமாவை அழைத்து கொண்டு இந்த ஹாப்பான் வருகிறார். ஆக எப்படியோ இந்திய தேசத்துக்கு கிபி அதாவது 45 அவர் வந்து சேர்ந்து விட்டார். 52வது வருஷம் வரைக்கும் வட இந்தியாவில் இந்த வேலையை செய்து கொண்டிருந்தார். கவனிங்கள், அவர் அரண்மனை கட்டவில்லை. அதற்கு பதிலாக அரண்மனை எவ்வளவு பெருசாக இருக்க வேண்டும் என்கிறதை பற்றியெல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். கவனிங்கள், 325 அடி நீளம், அகலத்தில் வந்து 270 அடி அகலம், இப்படி வைத்து ஒரு பெரிய அரண்மனை கட்ட வேண்டும். அது அதிகமாகவே எல்லாம் உள்ளாக சொன்னால் மரப்பலகைகளாலேயே சித்திரம் தீர்க்க வேண்டும் என்றெல்லாம் அந்த ராஜா சொல்லியிருந்தார். அப்படி ஒரு அரண்மனையை கட்டுகிறேன் என்று சொல்லி தோமாவும் ஒப்புக்கொண்டார். அப்படி ஒப்புக்கொண்டார். அதற்கு என்ன செலவாகுமோ அதையெல்லாம் நான் கொடுக்கிறேன் என்று கொண்டபோரஸ் ராஜா சொன்னதினாலே ஒரு பெரிய அமௌண்ட்டை கொண்டபோர் ராஜா தோமாவினிடத்திலே கொடுக்கிறார். அவர் அதை வாங்கி கொண்டு என்ன செய்கிறார், ஊரெல்லாம் போய் எல்லாருக்கும் ஏழை பாழைகளுக்கெல்லாம் தான தர்மம் பண்ணிவிட்டு அவர்களுக்கெல்லாம் சுவிசேஷத்தை சொல்லி எல்லாருக்கும் ஞானஸ்நானம் கொடுத்து கொண்டு வருகிறார். கவனியுங்கள், இப்படி செய்த பொழுது காலங்கள் கடந்து போய்விட்டது. இப்போது ராஜா என்ன செய்தார், நான் அரண்மனை கட்ட வேண்டும் சொல்கிறார். அந்த அரண்மனை கட்ட வேண்டும் என்று சொன்னேனே, அந்த அரண்மனை எங்கே நான் பார்க்க வேண்டும் என்கிறார். அப்போது தோமாவினிடத்தில் விசாரிக்கிற பொழுது, அந்த அரண்மனை நீர் பார்க்க வேண்டுமானால் மரித்ததுக்கு பிற்பாடு தான் பார்க்க முடியும். மரித்ததுக்கு பிற்பாடு பார்க்கிறதா, அப்போ என்னை ஏமாற்ற பார்க்கிறீர்களா என்று சொல்லி தோமாவையும் அந்த ஹாப்பான் வியாபாரியும் பிடித்து ஜெயிலில் போட்டுறார். அந்த சமயத்தில் ஒரு சம்பவம் நடக்கிறது. அதாவது இந்த கொண்டபோரஸ் ராஜாவுடைய தம்பி கனவு ஒன்றை காண்கிறான். உண்மையிலே அவனுக்கு அவன் ஒரு கனவு காண்கிறான். அந்த கனவுலே பரலோகத்துக்கு அவன் போகிறானா. அங்கே போனால் தேவதூதர்கள் அவர்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் எப்படிப்பட்ட வீடுகள் இருக்கிறதுங்கிறத காட்டி கொண்டே வர்றான். அப்போ அவன் என்ன நினைக்கிறான், எங்கள் அண்ணனுக்கு பெரிய ராஜாவாச்சே, ஏன் அவருக்கு எவ்வளோ பெரிய அரண்மனை இருக்குதுன்னு காட்டுன்னு சொல்லி தேவதூதனை காக்கிறான். அப்போது அவர் சொல்கிறாரு, இது பார் பிரம்மாண்டமாக இருக்குது பார் என்று சொல்லி ஒரு பெரிய பிரம்மாண்டமான அரண்மனையை காட்டுறார். அது எங்கள் அண்ணன் அப்படின்னு. ஆமாம் அப்படின்னு. அப்போது இப்படி இருக்கிற பொழுது இவன் வியாதிப்பட்டிருந்தவன் அந்த கனவை பார்த்த உடனே விழித்து கொள்கிறான். விழித்து கொண்டு என்ன சொல்கிறான், அண்ணா கொண்டபோற ராஜா கிட்ட, அண்ணா இப்படி நான் பார்த்தேன் என்று சொல்கிறான். அப்படியா, அது உண்மையா அப்படின்றான். அப்போ மறுபடியும் தோமாவை அழைத்து கேட்கிற பொழுது, நான் சொன்னது பரலோகத்திலே உங்களுக்கு மிக பாக்கியம் உண்டாயிருக்கும், இந்த சிறியில் ஒருவருக்கு நீங்கள் எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். ஆகையினாலே உமக்கு பரலோகத்திலே பொக்கிஷம் உண்டாயிருக்கும் என்று நான் சொன்னேன், உமக்கு பரலோகத்திலே ஒரு நித்திய வீடு உண்டாயிருக்கும் என்று சொன்னேன். நான் அந்த அரண்மனை கட்டுற வேலை தான் நான் செய்கிறேனே அல்லாமல் இந்த உலகத்தில் கண் காணுகிற அரண்மனை கட்டுகிற வேலை அல்லன்னு சொல்லிட்டார். இதை பார்த்த உடனே அவருக்கு சந்தோஷம். அதே சமயத்தில் அவரை விடுதலையாக்கி சுயாதீனத்தில் அவர்கள் ரெண்டு பேர்த்தையும் விட்டுவிட்டார். அதற்கு பிற்பாடு தான் இந்த தோமா அப்படியே கடல் வழியாக இந்தியாவில், அதாவது தென்கோடியில் இருக்கிறதான கேரளாவுக்கு வந்து இறங்கினார். அதற்கு பிற்பாடு என்னென்ன சம்பவித்தது என்கிறது நான் அடுத்த செய்தியில் உங்களுக்கு சொல்லுகிறேன், கவனியுங்கள். இது சரித்திரம், இந்திய தேசத்துக்கு சுவிசேஷம் எப்படி வந்தது என்கிற சரித்திரம். அதனால் வட இந்தியாவுக்கு முதலாவது சுவிசேஷத்தை சொன்ன அந்த தோமா தென்னிந்தியாவுக்கு வந்தார். தென்னிந்தியாவுக்கு வந்து கிபி 52 தென்னிந்தியாவுக்கு வந்தார். அதற்கு பிற்பாடு 72 அவர் இந்த சென்னை பட்டணத்திலேயே மரித்து போனார். அதை பற்றி அடுத்த இதில் நாம் கவனிக்கலாம். ஒன்றை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், ஆண்டவருடைய கட்டளையை, தேவனுடைய கட்டளையை ஏற்றுக்கொண்டு சகல ஜாதிகளுக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணும்படிக்காக பரப்பப்பட்ட அல்லது தேவ கட்டளை நிறைவேற்றும்படிக்காய் வந்தவர்களிலே ஒருவர்தான் தோமா. அவர் இந்திய தேசத்தை நேசித்தபடி, அவர் உண்மையில் அவர் நேசிக்கவில்லை, ஆனால் தேவன் இந்திய தேசத்தை நேசித்தபடினாலே அவரை முதலாவது நூற்றாண்டிலேயே கொண்டு வந்தார். அப்போ கிறிஸ்தவம் வெள்ளைக்காரர்களால் இந்திய தேசத்துக்கு வரவில்லை. இயேசு கிறிஸ்து தம்முடைய சீசர்களிலே பிரதான சீசர்களிலே ஒருவனாயிருந்த தோமாவை முதலாவது நூற்றாண்டிலேயே, அதாவது கிபி 52 இந்த இந்திய தேசத்திற்கு, சொல்லப்போனால் 45 இந்திய தேசத்துக்கு அனுப்பி வட இந்தியாவிலே முதலாவதும் தென்னிந்தியாவிலே 52 கிபி 52 சுவிசேஷத்தை பிரபல்யப்படுத்தும்படிக்காக அனுப்பினார். கர்த்தர் இந்த தேசத்தின் மேல் வைத்திருக்கிற கிருபைக்கு இரக்கத்துக்கு நன்றி. தொடர்ந்து நாம் சிந்திப்போம். கர்த்தர் தம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்திக் கொள்வாராக. Praise the Lord.